வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்பவே வித்தியாசமான ட்ரேடிங் உத்தி. சந்தை மேல போகுமா கீழே போகுமான்னு கணிக்கிற அந்த டென்ஷனே இல்லாம லாபம் பார்க்கற ஒரு முறைய பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு பேர் தான் அயன் காண்டோர். வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு நாம ஆழமா பார்க்கலாம். ஒவ்வொரு ட்ரேடரும் தினமும் நம்மள போட்டு வாட்டுற ஒரு கேள்வி இதுதான் இல்லையா? சந்தை மேல போகுமா இல்ல கீழே போகுமான்னு கணிக்கிறது தான் நம்மளோட முதல் வேலையா இருக்கு. ஆனா இந்த அயன் காண்டர் உத்தி இந்த கேள்விக்கே இனி இடமே இல்லைன்னு சொல்லுது. ஆச்சரியமா இருக்கா? நம்மள பெரும்பாலான ட்ரேடர்ஸ் சந்தையோட திசைய சரியா கணிக்க தான் முயற்சி செய்றோம். ஆனா அது ஒரு முடிவே இல்லாத ரொம்ப சோர்வடைய வைக்கிற விளையாட்டு மாதிரி. பல நேரங்கள்ல நம்ம கணிப்பு தப்பா போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அது ஒரு பெரிய மன அழுத்தத்தையே கொடுக்கும்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். சந்தையோட அடுத்த மூவ் என்னன்னு கணிக்கிற அந்த பிரஷரே இல்லாம ட்ரேட் பண்ண முடிஞ்சா எப்படி இருக்கும்? இதுதான் அயன் காண்டர் நமக்கு திறந்து வைக்கிற ஒரு புதிய வழி.
சரி, இப்போ நாம நம்மளோட சிந்தனை முறையையே மொத்தமா மாத்த போறோம். இததான் அயன் காண்டர் உத்தியோட அடிப்படை தத்துவம். நாம எதையும் கணிக்க போறதில்ல, நிகழ்தகவோட, அதாவது ப்ராபபிலிட்டியோட விளையாட போறோம்.
இதுதான் அயர்ன் காண்டர் உத்தியோட அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, சந்தை கிட்டத்தட்ட 70% நேரம் ஒரு திசையை நோக்கி வேகமா போறதில்ல, அது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான் சுத்திட்டு இருக்கும். இந்த உண்மையை நாம புரிஞ்சுக்கிட்டா இந்த முழு உத்தியுமே ரொம்ப எளிதா விளங்கிடும்.
இங்க பாருங்க, இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. ஒரு பக்கம் திசையை துரத்திக்கிட்டே போற ஒரு ட்ரேடர், இன்னொரு பக்கம் சந்தை எந்த எல்லைக்குள்ள இருக்கும்னு ஒரு நிகழ்தகவு மண்டலத்தை, ஒரு ஜோனை வரையறுக்கிற அயன் காண்டர் ட்ரேடர். கணிப்பிலிருந்து நிகழ்தகவுக்கு மாறுறதுதான் இங்க முக்கியமான புள்ளி.
சரி, இந்த கான்செப்ட் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது எப்படி ஒரு நிஜமான ட்ரேடிங் உத்தியா மாறுது? வாங்க, இப்போ பிராக்டிக்கலா இந்த அயன் காண்டரை தனிப்பகுதியா எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க இது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க மார்க்கெட் கிட்ட சொல்றீங்க, ஹே மார்க்கெட், நீ இந்த விலைக்கு மேலேயும் போக மாட்ட, இந்த விலைக்கு கீழேயும் போக மாட்ட அன்னு ஒரு பெட் கட்டுறீங்க. அந்த பெட்டுக்காக உங்களுக்கு ஒரு பிரீமியம் கிடைக்கும். சந்தை நீங்க சொன்ன எல்லைக்குள்ள இருந்தாலே போதும், அந்த பிரீமியம் உங்களுக்கு லாபம். அவ்வளவுதான் விஷயம்.
இந்த அமைப்பை உருவாக்குறதுக்கு மொத்தம் 4 பகுதிகள் இருக்கு. இதுல முதல் 2 பகுதிகள் வருமானத்துக்காக, அடுத்த 2 பகுதிகள் பாதுகாப்புக்காக. முதல்ல நாம சந்தைக்கு மேல ஒரு கால் ஆப்ஷனை விக்கிறோம். இதன் மூலம் நமக்கு பிரீமியம் கிடைக்கும். இரண்டாவதா சந்தைக்கு கீழ ஒரு புட் ஆப்ஷனை விக்கிறோம். இதுக்கும் நமக்கு பிரீமியம் கிடைக்கும். ஆனா ஒருவேளை நம்ம கணிப்பு தவறானா, அதுக்கு தான் அடுத்த 2 பகுதிகள். மூன்றாவதா நாம விற்ற கால் ஆப்ஷனுக்கு இன்னும் தள்ளி ஒரு கால் ஆப்ஷனை வாங்குறோம். நான்காவதா நாம விற்ற புட் ஆப்ஷனுக்கு இன்னும் தள்ளி ஒரு புட் ஆப்ஷனை வாங்குறோம். இந்த கடைசி ரெண்டும் ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி, நம்மளோட ரிஸ்க கட்டுப்படுத்துற ஒரு பாதுகாப்பு கவசம். இதுல சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பாதுகாப்பு அமைப்பு காரணமா நமக்கு வரக்கூடிய அதிகபட்ச நஷ்டம் எவ்வளவுன்னு ட்ரேட் எடுக்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். வரம்பற்ற நஷ்டம்னு பேச்சுக்கே இடமில்ல. இதுதான் இந்த உத்திய ஒரு பாதுகாப்பான கட்டுப்படுத்தப்பட்ட உத்தியா மாத்துது. அதனால ராத்திரி நிம்மதியா தூங்கலாம்.
இந்த அயன் கான்ட்ராவை இன்னும் சூப்பரா புரிஞ்சுக்க ஒரு அட்டகாசமான உதாரணம் இருக்கு. நீங்க ஒரு ட்ரேடர் இல்ல, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஓனர்னு நினைச்சுக்கோங்க.
ஆமா, நீங்க நிச்சயமற்ற தன்மைய சந்தைக்கு வைக்கிறீங்க. அதாவது ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்காதுன்னு நீங்க கேரண்டி கொடுக்கறீங்க, அதுக்கு பிரீமியம் வாங்குறீங்க. ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி செய்யற அதே வேலைதான்.
இந்த அட்டவணை அந்த ஒப்பீட்டை ரொம்ப தெளிவா காட்டுது பாருங்க. இன்சூரன்ஸ் கம்பெனி ஆக்சிடென்ட் நடக்காதுன்னு நம்புது. நம்ம ட்ரேடர் மார்க்கெட் பெருசா நகருதுன்னு நம்புறாரு. ரெண்டு பேருமே பிரீமியம் தான் வாங்குறாங்க. அந்த மோசமான நிகழ்வு நடக்காத வரை ரெண்டு பேருக்குமே லாபம். ட்ரேடிங்கிற ஒரு சிக்கலான விஷயத்த இப்படி எளிமையான விஷயத்தோட ஒப்பிடும்போது முழு படமும் நமக்கு நல்லா புரியுது இல்லையா?
ஓகே, இப்போ இந்த உத்தியோட முக்கிய குணாதிசயங்களையும் இதை வெற்றிகரமா பயன்படுத்த தேவையான மனநிலையையும் ஃபைனலா ஒரு தடவை பார்த்துடலாம்.
அயர்ன் காண்டர் ட்ரேடரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு தெரியுமா? அதுதான் நேரம், அதாவது டைம் டிகே. நாம ஒண்ணுமே பண்ணாம ஒவ்வொரு நாளும் நேரம் போக போக நாம வித்த ஆப்ஷனோட வேல்யூ கரைஞ்சிட்டே இருக்கும். இந்த மதிப்பு குறைவு தான் நமக்கு நேரடி லாபமா மாறுது. இது ஒரு மேஜிக் மாதிரி.
மொத்தத்துல இதோட டிஎன்ஏ என்னன்னா, லாபம் லிமிடெட், நஷ்டமும் லிமிடெட். மோசமான நிலைமை என்னன்னு முன்னாடியே தெரியும். இது ஒரு பிசினஸ் மாதிரி. எப்போ நல்லா வேலை செய்யும்? மார்க்கெட் ரொம்ப போர் அடிக்கும்போது, அதாவது பக்கவாட்ல நகரும்போது. அதனால இது எல்லா நேரத்துக்கும் ஆனதில்ல.
இத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அயன் கவுண்டா ஒரு பரபரப்பான சூதாட்டம் இல்ல. இது ஒரு கணக்கு வழக்கு பார்த்து செய்யற பிசினஸ். நிகழ்தகவு நம்ம பக்கம் இருக்கும்போது பொறுமையா விளையாடுற ஆட்டம் இது.
அப்போ இப்போ கேள்வி இதுதான், நீங்க எந்த மாதிரி ட்ரேடர்? சந்தையோட ஒவ்வொரு அசைவையும் கணிச்சு அந்த த்ரில்ல அனுபவிக்கிறவரா, இல்ல நிகழ்தகவை சாதகமாக்கி ஒரு பிசினஸ் மாதிரி நிதானமா லாபம் பாக்குறவரா? யோசிச்சு பாருங்க, உங்க ஸ்டைல் எது?
ஒரு சிக்கலான ட்ரேடிங் உத்திய நமக்கு நல்லா தெரிஞ்ச ரொம்ப எளிமையான ஒரு பிசினஸ் மாடலோட ஒப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம அதான் பண்ண போறோம். அயன் காண்டர் அப்படிங்கிற ஒரு ட்ரேடிங் உத்திய ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியை நடத்துற மாதிரி எப்படி பார்க்கலான்னு தான் விளக்க போறோம். இந்த ஒப்பீடு உங்களை கொஞ்சம் ஆச்சரியப்படுத்தலாம், ஆனா இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பார்வை.
இந்த கேள்விதான் நாம இன்னைக்கு அலச போற முழு விஷயத்தோட மையப்புள்ளி. யோசிச்சு பாருங்க, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியோட வேலை என்ன? எதிர்பாராத நிகழ்வுகளுக்கு எதிரா நமக்கு ஒரு பாதுகாப்ப கொடுக்கறது. சரி, ஒரு ட்ரேடிங் உத்தியால எப்படி அதே வேலையை செய்ய முடியும்? வாங்க, இத ஜுவா ஆழமா பார்க்கலாம். சரி, இந்த உத்திய நாம ஒரு பிசினஸ் பிளான் மாதிரி தான் அணுக போறோம். முதல்ல இதுக்கு பின்னாடி இருக்கிற அடிப்படை தத்துவம் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் நிச்சயமற்ற தன்மையிலிருந்தே எப்படி வருமானம் வருதுன்னு பாப்போம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரிஸ்கை எப்படி நிர்வகிக்கிறதுன்னு பாப்போம். கடைசியா ஒரு வெற்றிகரமான பிசினஸ் உரிமையாளரோட மனநிலை எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம்.
நம்மளோட முதல் பகுதிக்கு வந்தாச்சு, அடிப்படை தத்துவம். இங்க நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த உத்தி எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு கணிக்கிறத பத்தினது இல்லவே இல்ல. இது முழுக்க முழுக்க நிகழ்தகவு, அதாவது ப்ராபபிலிட்டிய பற்றியது. புள்ளி விவர உண்மைகளின் அடிப்படையில தான் இது வேலை செய்யுது.
இந்த முழு பிசினஸ் மாடலுக்குமே இதுதான் அஸ்திவாரம். பெரும்பாலான நேரங்கள்ல ரொம்ப பெரிய பேரழிவு தரக்கூடிய நிகழ்வுகள் எதுவும் நடந்துராது. ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியும் இதைத்தான் நம்புது, ஒரு அயன் காண்டர் ட்ரேடரும் இதைத்தான் நம்புறாரு. அதாவது ரொம்ப பெரிய தீவிரமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த ஒரு உண்மையின் அடிப்படையில தான் இரண்டுமே இயங்குது.
இந்த ஸ்லைட பாருங்களேன். இந்த ஒப்பீடு விஷயத்தை இன்னும் தெளிவா விளக்கும். ஒரு பக்கம் இன்சூரன்ஸ் கம்பெனி ஓனர், அவர் என்ன பண்றாரு? தீ விபத்து, கார் ஆக்சிடென்ட் மாதிரி எப்போதாவது நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு எதிரா பாலிசிகளை விற்கிறாரு. இன்னொரு பக்கம் அயன் காண்டர் ட்ரேடர், அவர் என்ன பண்றாரு? மார்க்கெட்ல திடீர்னு வர்ற மிகப்பெரிய விலை மாற்றங்கள் மாதிரி அரிதா நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு எதிரா ஆப்ஷன்ஸ விற்கிறாரு. பாத்தீங்களா? ரெண்டு பேரோட வேலையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவமும் ஒண்ணுதான்.
சரி, இப்போ அடுத்த முக்கியமான பகுதிக்குள்ள போலாம். அதாவது இந்த நிச்சயமற்ற தன்மையே ஒரு வியாபாரமா மாத்தி அதிலிருந்து வருமானம் எப்படி வருது, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியும் சரி, ஒரு அயன் காண்டா ட்ரேடரும் சரி எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அவங்களோட வருமானத்துக்கு பேரு தான் பிரீமியம். சிம்பிளா சொல்லணும்னா, எதிர்காலத்துல என்ன நடக்குமோங்கிற ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கு இல்லையா, அந்த பயத்துக்கு எதிரா ஒரு பாதுகாப்பை கொடுக்கறதுக்காக வாங்குற கட்டணம் தான் இந்த பிரீமியம். மக்கள் தங்களோட பயத்தை போக்கிக்கிறதுக்காக பணம் கொடுக்கறாங்க. அந்த பணம் தான் இந்த பிசினஸோட உயிர் நாடி.
அப்போ லாபத்துக்கான ஃபார்முலா என்ன? அது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்க வசூல் பண்ண மொத்த பிரீமியம் தொகை ஏதாவது அசம்பாவிதம் நடந்து நீங்க கொடுத்த இழப்பீட்டு தொகையை விட அதிகமா இருக்கணும். அவ்ளோதான். இந்த எளிமையான கணக்கு தான் இந்த பிசினஸோட வெற்றி ரகசியம். இது இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் பொருந்தும், அயன் காண்டர் ட்ரேடருக்கும் பொருந்தும்.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற வரி ரொம்ப முக்கியம். அமைதியான நாட்களே லாபகரமான நாட்கள். ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு எந்த விபத்தும் நடக்காத நாள் லாபம். அதே மாதிரி தான் ஒரு அயன் காண்டர் ட்ரேடருக்கு மார்க்கெட்ல பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லாம அமைதியா இருக்கிற ஒவ்வொரு நாளும் லாபம். ஏன்னா நேரம் போக போக அவங்க வித்த ஆப்ஷன்களோட மதிப்பு தானாவே கரையும். அதுதான் ட்ரேடரோட லாபம்.
சரி, லாபத்தை பத்தி பேசிட்டோம். ஆனா எந்த ஒரு பிசினஸுக்கும் ரிஸ்க்னு ஒன்னு இருக்கு இல்லையா? இப்போ அந்த முக்கியமான பகுதிக்கு வருவோம். ரிஸ்க எப்படி நிர்வகிக்கிறது, இந்த பிசினஸ ஒரு பெரிய பேரழிவிலிருந்து எப்படி பாதுகாக்கிறது? இங்க நம்ம நோக்கம் ரிஸ்க சுத்தமா அழிக்கிறது இல்ல, அத புத்திசாலித்தனமா கண்ட்ரோல் பண்றதுதான். இந்த ரெண்டு பிசினஸ் மாடல்களிலுமே உள்ளமைக்கப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு இன்சூரன்ஸ் ஓனர் பாலிசி லிமிட், டிடக்டிபிள்ஸ்னு சில கட்டுப்பாடுகளை வச்சிருப்பார். அதே மாதிரி ஒரு அயன் காண்டர் ட்ரேடர் ஒருவேளை மார்க்கெட் நாம நினைக்காத திசையில போனா நஷ்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக பாதுகாப்புக்கு சில ஆப்ஷன்ஸ வாங்கி வச்சிருப்பார். இதனால என்ன மோசமான நிலைமை வந்தாலும் அதிகபட்சம் எவ்ளோ நஷ்டம் வரும்னு நமக்கு முன்கூட்டியே தெளிவா தெரியும். ஒரு மெச்சூர்டான பிசினஸ் ஓனரோட அடையாளம் என்ன தெரியுமா? அதிக ரிஸ்க் இருக்கிற சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிறது தான். ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்ணும்? பிரீமியத்தை அதிகப்படுத்தும், இல்லன்னா சில பாலிசிகளை விக்கிறதையே நிறுத்திடும். அதே மாதிரி தான் ஒரு ட்ரேடரும். மார்க்கெட் ரொம்ப நிலையற்றதா இருந்தா தன்னோட ட்ரேடிங் அளவை குறைப்பார், இல்லனா கொஞ்ச நாளைக்கு ட்ரேடிங் பண்ணாம ஒதுங்கி இருப்பார். இது சூதாட்டம் இல்ல, இது ஒரு பிசினஸ்.
இப்ப நாம இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இது டெக்னிக்கல் விஷயங்களை விட ரொம்ப முக்கியமானது, உரிமையாளர் மனநிலை. நீண்ட காலத்துல வெற்றி பெறணும்னா அதுக்கு தேவையான மனரீதியான ஒழுக்கம் ரொம்ப அவசியம். நிகழ்தகவை அடிப்படையா வச்சு இயங்குற இந்த பிசினஸ வெற்றிகரமா நடத்த என்ன மாதிரியான மனநிலை தேவைன்னு பார்க்கலாம்.
இந்த அட்டவணை ஒரு சூதாட்டக்காரரோட மனநிலைக்கும் ஒரு பிசினஸ் ஓனரோட மனநிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவா காட்டுது. சூதாட்டக்காரர் ஒரே ஒரு பெரிய ஜாக்பாட்டை தேடி ஓடுவார். ஆனா ஒரு பிசினஸ் ஓனர் திரும்ப திரும்ப செய்யக்கூடிய பல சின்ன சின்ன ட்ரேடுகளை செய்வார். தன்னோட ரிஸ்க பல இடங்கள்ல பகிர்ந்து நீண்ட காலத்துல தனக்கு சாதகமா இருக்கிற புள்ளி விவரத்துல கவனம் செலுத்துவார்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு சைக்கலாஜிக்கல் பாயிண்ட். எப்பவாவது வர ஒரு பெரிய நஷ்டம் தான் நியூஸ்ல தலைப்பு செய்தியே வரும். ஆனா ஒரு உண்மையான பிசினஸ் ஓனர் அந்த தலைப்பு செய்திகளை பார்த்து பயப்பட மாட்டார். அவர் தன்னோட பேலன்ஸ் ஷீட்டை பாப்பார். அதாவது அமைதியான நாட்கள்ல தொடர்ந்து சேர்ற சின்ன சின்ன லாபங்களை மறந்துட்டு எப்பவாவது வர ஒரு பெரிய நஷ்டத்துல மட்டும் கவனம் செலுத்துறது தப்பு. நீண்ட கால பார்வைதான் இங்க ரொம்ப முக்கியம்.
ஆக மொத்தத்துல நாம இவ்ளோ நேரம் பேசினதோட சாராம்சம் இந்த ஒரு வரியில இருக்கு. அயர்ன் காண்டர் உத்திங்கிறது மார்க்கெட்ல ஒரு ட்ரேடரா இருக்கிறது இல்ல, அது ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஓனரா இருக்கிறது. இந்த மனநிலை மாற்றம் தான் இந்த உத்தியோட வெற்றிக்கு அஸ்திவாரம்.
அதனால கடைசியா நீங்க மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். நீங்க மார்க்கெட் மேல போகுமா கீழே வருமான்னு கணிக்க முயற்சி பண்ணல. அதுக்கு பதிலா மார்க்கெட்டோட இயல்பான தன்மையிலிருந்து, அதாவது பெரும்பாலும் மார்க்கெட் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளதான் இருக்கும் அப்படிங்கிற உண்மையிலிருந்து லாபம் பாக்குற ஒரு பிசினஸ நீங்க நடத்துறீங்க. நீங்க ஒரு ஜோசியக்காரர் இல்ல, நீங்க ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஓனர். இந்த ஒரு கண்ணோட்டம் ட்ரேடிங்க பத்தின உங்க பார்வைய நிச்சயமா மாற்றும்னு நம்புறோம்.
வணக்கம். மார்க்கெட் எங்க போகும்னு கெஸ் பண்ணிட்டே இருக்கிறத விட்டுட்டு ஒரு சிஸ்டமேட்டிக் முறைய பயன்படுத்தி நம்பிக்கையோட ட்ரேட் பண்ணணுமா? அப்போ நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த பகுதியில அயன் காண்டர் ஸ்ட்ராட்டஜிய வச்சு அதை எப்படி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம்.
தினமும் மார்க்கெட் மேல போகுமா கீழே போகுமான்னு கெஸ் பண்ணி பண்ணியே டயர்ட் ஆயிடுச்சா? அந்த டென்ஷனும் அது பல சமயம் தப்பா போறதும் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா?
பாருங்க, ட்ரேடிங்க ரெண்டு விதமா அப்ரோச் பண்ணலாம். ஒன்னு, இந்த ஸ்லைட்ல இடது பக்கம் இருக்கிற மாதிரி கணிப்புகள், அதாவது கெஸ் ஒர்க். இதுல முழுக்க முழுக்க யூகங்கள், இமோஷன்ஸ், அப்புறம் டென்ஷன் தான் இருக்கும். ஆனா வலது பக்கம் இருக்கிற மாதிரி இன்னொரு வழி இருக்கு. அதுதான் நிகழ்தகவு, அதாவது ப்ராபபிலிட்டி. இது தர்க்கம், கணக்கு, அப்புறம் ஒரு தெளிவான வரம்பு, அதாவது ஒரு ரேஞ்ச அடிப்படையா வச்சது. இது ரொம்பவே அமைதியான, புத்திசாலித்தனமான ஒரு வழி.
சரி வாங்க, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது கணிப்புகளை விட்டுட்டு ஒரு புதுவிதமான மனநிலைக்கு எப்படி மாறுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஸ்ட்ராட்டஜியோட அடிப்படையே, இதோட மந்திரமே இதுதான். நாம மார்க்கெட் மேல போகுமா இல்ல கீழே போகுமா அப்படின்னு கேட்கவே இல்ல.
அதுக்கு பதிலா அடுத்த சில வாரங்களுக்கு மார்க்கெட் எந்த ரெண்டு பாயிண்ட்டுக்குள்ள இருக்க வாய்ப்பு அதிகம் அப்படின்னு தான் கேக்குறோம். நம்ம திசைய கணிக்கல, எல்லைகளை வரையறுக்கிறோம். இந்த ஒரு சின்ன மைண்ட் செட் ஷிஃப்ட் உங்க ட்ரேடிங்கையே மாத்திடும்.
ஓகே, அந்த ரேஞ்சை எப்படி நம்ம கரெக்டா கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தாங்க நம்ம கிட்ட ஒரு சூப்பரான டூல் இருக்கு. அதோட பேரு தான் எதிர்பார்க்கப்படும் நகர்வு அல்லது எக்ஸ்பெக்டட் மூவ். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள ஒரு ஸ்டாக் இல்ல இண்டெக்ஸ் எவ்வளவு தூரம் நகர வாய்ப்பு இருக்குன்னு புள்ளி விவரங்கள் அடிப்படையில சொல்ற ஒரு கணக்கு தான் இது.
இதோ அந்த ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை பார்க்க கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா தெரியலாம், ஆனா நம்புங்க, இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போதைய விலை, மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கத்தை காட்டுற ஐவி, அப்புறம் எக்ஸ்பைரிக்கு இருக்கிற நாட்கள், இந்த மூணையும் வச்சுதான் மார்க்கெட்டோட அந்த சாத்தியமான ரேஞ்சை நம்ம கண்டுபிடிக்க போறோம். இதுதான் அதுக்கான சாவி.
வாங்க, இப்போ நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு ரியல் உதாரணத்தை வச்சு இது எப்படி கணக்கு போடுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகே, கால்குலேஷனை ஸ்டார்ட் பண்ணலாமா? நமக்கு மூணே மூணு விஷயம் தான் தேவை. ஒன்னு கரண்ட் பிரைஸ், ரெண்டாவது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதாவது ஐவி, இது மார்க்கெட் எவ்ளோ பதட்டமா இருக்குன்னு காட்டுற ஒரு நம்பர். கடைசியா எக்ஸ்பைரிக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு. இந்த மூணு டேட்டாவை வச்சு தான் அந்த மேஜிக் நம்பரை கண்டுபிடிக்க போறோம்.
இந்த கால்குலேஷனை ரொம்ப ஈஸியாக்க நான் இத மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிச்சிருக்கேன். முதல்ல டைம் ஃபேக்டர், அப்புறம் எல்லாத்தையும் பெருக்கணும், கடைசியா நமக்கு அந்த பாயிண்ட்ஸ் கிடைச்சிரும்.
இந்த எல்லா கணக்கையும் போட்டு முடிச்சதும் நமக்கு கிடைக்கிற அந்த மேஜிக் நம்பர் ±1515 points. இதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ இருக்கிற இடத்துல இருந்து மார்க்கெட் 1515 பாயிண்ட்ஸ் மேல போகலாம், இல்லனா 1515 பாயிண்ட்ஸ் கீழே வரலாம். இதுதான் ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் நமக்கு காட்டுற சாத்தியமான ஒரு மூவ். இப்பதாங்க அசல் மேஜிக்கே நடக்க போகுது. நாம கண்டுபிடிச்ச அந்த பிளஸ் 1515 பாயிண்ட்ஸ எடுத்து இப்போதைய விலையோட கூட்டி கழிச்சா நமக்கு ஒரு தெளிவான ரேஞ்ச் கிடைச்சிடும். அதாவது மேல் எல்லை 27,660, கீழ் எல்லை 24,630. இப்போ நம்ம கிட்ட யூகங்கள் இல்ல, கணக்குப்படி ஒரு உறுதியான ரேஞ்ச் இருக்கு.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். இது 100% இப்படிதான் நடக்கும்னு அர்த்தம் இல்ல. இது அதிக நிகழ்தகவு பத்தினது. அதாவது பெரும்பாலும் பிரைஸ் இந்த ரேஞ்ச்குள்ள தான் இருக்கும். எப்பவாச்சும் இதை தாண்டி போகலாம், ஆனா அதிக வாய்ப்பு உள்ளே இருக்குதான்.
சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். நாம கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச இந்த ரேஞ்சை வச்சு நம்மளோட ஆப்ஷன் ஸ்ட்ரைக்ஸ்ல எப்படி தேர்ந்தெடுக்கிறது? ஸ்ட்ரைக் செலக்ட் பண்றதுக்கு ஒரே ஒரு கோல்டன் ரூல் தான். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க போதும். நம்ம ரேஞ்சுக்கு வெளியே மேல இருக்கிற ஒரு கால் ஆப்ஷனை விக்கணும். நம்ம ரேஞ்சுக்கு வெளியே கீழே இருக்கிற ஒரு புட் ஆப்ஷனை விக்கணும். அவ்வளவுதான்.
இந்த ஸ்லைட்ல பாருங்க, நம்ம லாஜிக் ரொம்ப தெளிவா புரியும். நாம எதுக்கு பெட் பண்றோம்? பிரைஸ் இந்த ரேஞ்ச்குள்ள இருக்கும்னு. அப்போ நம்ம ஸ்ட்ரைக்ஸ் எங்க இருக்கணும்? நிச்சயமா அந்த ரேஞ்ச்க்கு வெளிய சேஃபான தூரத்துல தான் இருக்கணும். உள்ள கிடையவே கிடையாது.
இன்னும் தெளிவா புரியணும்னா நம்ம உதாரணத்தையே எடுத்துக்கலாம் வாங்க. நம்மளோட கீழ் எல்லை என்ன? 24,630.
சோ அதுக்கு கீழே 24,500 புட்ட விற்கலாம். நம்மளோட மேலெல்லை 27,660. சோ அதுக்கு மேல 27,700 கால விற்கலாம். பாத்தீங்களா எவ்ளோ சிம்பிளா இருக்குன்னு? ஓகே, அடுத்த பகுதிக்கு போலாம். நம்மளோட இந்த கோர் ஸ்ட்ராட்டஜில எப்படி இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பையும் நுணுக்கத்தையும் சேர்க்கறதுன்னு பார்க்கலாம்.
இப்ப நாம நம்மளோட பொசிஷனை இன்னும் சேஃப் ஆக்க போறோம். நாம விற்ற ஸ்ட்ரைக்குகளுக்கு இன்னும் வெளிய, இன்னும் தூரத்துல சில ஆப்ஷன்களை காசு கொடுத்து வாங்குறோம். இதுக்கு பேரு தாங்க ஹெட்ஜஸ். சிம்பிளா சொல்லணும்னா இது நம்மளோட இன்சூரன்ஸ் மாதிரி. இந்த ஹெட்ஜஸ சேர்க்கும் போதுதான் அது ஒரு முழுமையான அயன் காண்டாரா மாறுது. இது நம்மளோட நஷ்டத்தை கட்டுப்படுத்தி நம்மள பாதுகாக்கும்.
சரி, இப்போ ஒரு சின்ன ப்ரோடிப். சில சமயம் மார்க்கெட் கீழே போறதுக்கு அதிகமா பயப்படும். அப்படி இருக்கும்போது புட் ஆப்ஷன்ஸோட ஐவி அதிகமா இருக்கும். அப்ப நாம என்ன பண்ணலாம்னா, புட் சைட்ல, அதாவது கீழ் எல்லையில இன்னும் கொஞ்சம் அதிகமா இடம் கொடுக்கலாம். அதாவது புட் ஸ்ட்ரைக்கை இன்னும் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். இது நம்ம பாதுகாப்பு வளையத்தை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும்.
இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வர்றோம். நம்பர்ஸ தாண்டி இதுக்கு பின்னால இருக்கிற மனநிலை, அந்த மைண்ட் செட் பத்தி பேசலாம்.
இது வரைக்கும் நாம கத்துக்கிட்டத வச்சு என்னவெல்லாம் செய்யவே கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் பாத்திரலாம். மார்க்கெட் டைரக்ஷனை கெஸ் பண்ணாதீங்க, இமோஷனலா ஸ்ட்ரைக்ஸ செலக்ட் பண்ணாதீங்க, முக்கியமா நாம கணக்கு போட்ட எக்ஸ்பெக்டட் மூவ கண்டுக்காம விட்டுறாதீங்க.
முழுசா இந்த ப்ராசஸ 4 ஸ்டெப்லயே சுருக்கமா சொல்லணும்னா, 1, எக்ஸ்பெக்டட் மூவ கணக்கு போடுங்க. 2, அந்த விலை வரம்ப, அதாவது ரேஞ்ச வரையறுங்க. 3, அந்த ரேஞ்சுக்கு வெளியே ஸ்ட்ரைக்ஸ வித்துடுங்க. 4, பாதுகாப்புக்காக ஹெட்ஜஸ சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான்.
கடைசியா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்த உங்க மனசுல பதிய வைக்க போறேன். நல்லா கேட்டுக்கோங்க. அயன் காண்டர்ங்கிறது மார்க்கெட் எங்க போகுங்கிறத பத்தினது கிடையாது. அது மார்க்கெட் எங்கெல்லாம் போக வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்குங்கிறத பத்தினது. இந்த ஒரு வரி இதுதாங்க இந்த முழு ஸ்ட்ராட்டஜியோட ஆன்மாவே. இனிமே உங்க கவனம் மார்க்கெட் எங்க போகுங்கிறதுல இல்ல, எங்க போகாதுங்கிறதுல இருக்கட்டும். இது யூகம் இல்ல, இதுதான் நிகழ்தகவோட சக்தி. நம்பிக்கையோட வர்த்தகம் செய்யுங்க.